வணக்கம், பொறியாளர் குமரேசன் கனியூர்லேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. நம்ம சேனலை இதுவரையும் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நன்றி. இந்த சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நம்ம வந்து செப்டி டேங்கை பற்றியான வீடியோக்கள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த செப்டி டேங்க்கில் வந்து Clay Soil, அதாவது மண் வந்து களிமண்ணாக இருக்கக்கூடிய இடங்களில் எந்த மாதிரி செப்டி டேங்க் அமைக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா Clay Soil இருக்கக்கூடிய இடங்களில் தண்ணி ஊற்றினா மண்ணுக்குள்ளே போகாது. மேபி வந்து ஒரு மூணு அடி வரையிலும் Clay Soil இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் பறிச்சுட்டு டேங்க்கு கட்டும்போது அந்த தண்ணி மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் எட்டு அடி, பத்தடி, பந்து இப்போ இருபது அடி வரையிலும் களிமண் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் நீங்கள் எங்கே தண்ணி விட்டாலும் அந்த தண்ணி வந்து மண்ணுக்குள்ளே போகாது. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பயோ செப்டி டேங்க் மெத்தடுக்கு தான் நம்ம போய் ஆகணும். நிலத்துக்குள்ளே இறங்குற மாதிரி நம்ம சாண்டி சாயிலில் பயன்படுத்தின மாதிரி ரிங்கோ அல்லது வெத்துக்கல்லோ அல்லது செங்கல்லோ ஹோல்ஸ் வச்சு பண்ணுற மெத்தடோ அங்கே செட் ஆகாது. ஸோ அங்கே நம்ம பயோசெப்டி டேங்க்குக்கு போகணும். அந்த பயோசெப்டி டேங்க் அப்படிங்கிற ஒரு தீம் வந்து எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி மண்ணுக்குள்ளே இறங்காத இடங்கள்ல வேகமாக அதை புளிக்க வச்சு எடுக்கணும். ஸோ அதுக்கு தான் அந்த பயோசெப்டி டேங்க் யூஸ் பண்ணுறோம். பயோசெப்டி டேங்க் எப்படி அமைக்கிறதுங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வந்து இப்போ இந்த Clay Soil இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா டேங்க் வந்து எதால் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காங்கிரீட்டால் தான் டேங்க் வந்து கட்டணும். ஸோ காங்கிரீட் டேங்க்னால மட்டும்தான் வந்து அந்த சாயிலோட எர்த் ப்ரெஷரை வித்ஹோல்டு பண்ணி நிற்க வைக்க முடியும். காரணம், மழை பெய்யும் போது அந்த Clay Soilல தண்ணி வந்து பிடிச்சி வச்சு உட்காந்துருக்கும். அந்த பிடிச்சி வச்ச தண்ணி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே வந்து பல்ஜ் ஆகி, அதாவது உருவம் வந்து பெருசாகும், உப்பும் தண்ணி வந்து உப்பும். அதே தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுருங்கி வெடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் Clay Soilோட பர்பஸ். அதோட ஆக்டிவிட்டி இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து Clay Soil இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஒரு டேங்கோ டேங்க் வாட்டர் டேங்கோ அல்லது செப்டி டேங்கோ நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எர்த் ப்ரெஷர்னால அந்த டேங்க் வந்து கொலாப்ஸ் ஆகும். ஸோ அப்படி கொலாப்ஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்சிசி டேங்க்குக்கு போகணும். பலர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆர்சிசி டேங்க்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் அவுட்டரில் வந்து சென்டரிங் அடிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு ஒத்த செங்கல் வச்சு கட்டி விட்டுட்டு உள்பக்கமாக கம்பி வச்சு காங்கிரீட் போடுறேன்னு பண்ணுறாங்க. இந்த முறை வந்து தப்பு, இது வந்து பண்ணக்கூடாது. ஸோ வந்து நீங்கள் டபுள் மேட்டு வச்சு உள்ளே வெளியே ரெண்டு பக்கமுமே நீங்கள் வந்து டேங்க்குக்கு சென்டரிங் அடித்து ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நீங்கள் காங்கிரீட்டு போடணும். கீழேருந்து மேலே வரையும் ஒரே டைமில் போடுறேன்னு போட்டிங்கன்னா கணிக்கும் வந்துடும், அந்த செப்டி டேங்க்கு ஃபெயிலியரு. ஸோ வாட்டர் டேங்காக இருக்கட்டும், செப்டி டேங்காக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து நீங்கள் சென்டரிங் அடித்து க ரெண்டு சைடும் டபுள் சைடு சென்டரிங் அடித்து காங்கிரீட்டு போடுற இந்த மெத்தடாலஜி தான் சரி. சிங்கிள் சைடில் நீங்கள் சென்டரிங் அடிச்சுட்டு ஒரு சைடு செங்கல் வச்சு கட்டுற மெத்தடு வந்து தப்பு. ஸோ வந்து சாண்டி சாயில் இருக்கிற இடத்துல பரவாயில்ல, ஆனால் Clay Soil இருக்கிற இடத்துல எர்த்து ப்ரெஷரு தாங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆர்சிசி வால் தான் நீங்கள் போட்டாகணும். கீழேயும் சைட்லையும் ஆர்சிசி வால் தான் நீங்கள் உறுதியாக போட்டே ஆகணும். ஸோ ஆர்சிசி வால் இல்லாமல் நீங்கள் வந்து Clay Soilல உங்களால் கட்ட முடியாது.